நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். செவ்விலேயே அறை வாங்கிய kangana ranaut, அதாவது நேற்றைய தினத்தில் kangana ranaut அவர்களை பளார் பளாரம் கன்னத்திலே கொடுத்துருக்காங்க. உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ வந்து அடி வாங்கின உடனே kangana ranaut அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் வன்மங்கள் நிறைந்த பேச்சுகள் பேசியிருக்காங்க. ஸோ kangana ranaut அவர்கள் வெளியிட்ட வீடியோ என்ன, அந்த வீடியோவில் பேசிய பேச்சுக்கள் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய குணம் வந்து இருக்குது. இந்திய நாட்டில் ஏதாச்சும் ஒரு மூலையில் ஏதாச்சும் ஒரு சங்கி பயல்களுக்கு பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாக சந்தோஷப்படுகின்ற ஒரு நபர்கள் யாருன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான். சங்கிகளுக்கு பிரச்சனை அப்படின்னா கொண்டாடிடுவாங்க நம்ம ஆளுங்க. நேற்று கூட kangana ranaut அவர்கள் அடி வாங்கணும்னு நம்ம தமிழ்நாட்டில் எக்கச்சக்க நபர்கள் ட்வீட்லாம் போட்டு பயங்கரமாக கொண்டாடி தீர்த்துட்டாங்க. கன்னத்தில் இன்னடி காயம்ன்ற மாதிரி பாட்டெல்லாம் போட்டு கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஸோ வந்து சங்கிகளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடுவது ஏன்? இது நம்ம காமெடி எடுத்துகிட்டு போகக்கூடாது. இதில் வந்து உள்ளபடியே ஒரு நீடித்த நிலையான நீண்டகால வரலாறு வந்து இருக்குது. ஏன்னா சங்கிகள் அடி வாங்கினா தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடுறது ஏன் கொண்டாடுறாங்க, காரணம் இருக்குது. இப்போ நீ உதாரணத்துக்கு வந்து ராமாயணத்தை எடுத்துங்க. ராமாயணத்தில் வந்து ராமர் என்னமோ மிகப்பெரிய ஒரு நாகரிக சமுதாயத்தை சார்ந்தோர் மாதிரியும், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே நாகரிகம் இல்லாத சமுதாயத்தை சார்ந்தோர் மாதிரி தான் ராமாயணத்தில் சித்தரிச்சிருப்பாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன பண்ணிப்பாங்க தெரியுமா, குரங்கிலிருந்து இன்னும் மனிதர்களாக பரிணாமம் அடையாதவர்கள் தான் தமிழர்கள் அப்படின்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. கரெக்டுங்களா? அனுமாரை எப்படி காட்டியிருக்காங்க, வந்து ஒரு பாதி பரிணாமம் அடைந்த ஒரு மனிதன் மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. முழுசாக பரிணாமம் அடையாளன்ற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. ஸோ வந்து தமிழ்நாட்டினுடைய நாகரிகத்தை வந்து கேவலமாக சித்தரிக்கின்ற ஒரு வேலையில் ஈடுபட்டவர்கள் தான் இந்த ராமாயணத்தை எழுதின நபர்கள் எல்லாமே, சங்கிகள் எல்லாமே. இன்னும் ஒருபடி மேலே போய் பார்த்தா நம்ம ராவணன் என்ன சொல்லியிருப்பாங்க, பெண்கள் மீது மோகம் அதிகமாக மோகம் கொண்ட நபர், தன்னுடைய இச்சைக்காக பெண்கள் யாராக இருந்தாலும் கடத்தி கொண்டு வந்துருவார் அப்படின்ற மாதிரி தானே ராவணனை காட்டியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஆண்டாண்டு காலமாகவே என்னன்னா தமிழ்நாட்டு மக்களை கேவலமாக சித்தரிக்கின்ற வேலையில் ஈடுபட்டவர்கள் தான் சங்கிகள். அதனால தான் தமிழ்நாட்டு மக்கள் நீண்ட நெடிய காலமாகவே கருத்தியல் ரீதியாக போராடி இருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு நாகரிகம் அடைந்த சமுதாயம், உலகத்துக்கே வந்து மொழியை கற்றுக் கொடுத்த சமுதாயம், உலகத்திலே மூத்த தமிழ் சமுதாயமாக இருக்கிறோம், நாங்கள் தான் வந்து நாகரிகத்தையே வந்து உலகத்துக்கு கற்றுக் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி நீண்ட நெடிய காலமாகவே ஒரு கருத்தியல் யுத்தத்தை நடத்திக்கிருக்காங்க. யார் கூட? சங்கிகள் கூட கருத்தியல் யுத்தத்தை நடத்திக்கிருக்காங்க. ஸோ அதனால தான் சங்கிகளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடி தீக்கிறாங்க, அவங்கள அறியாமையே கொண்டாடி தீக்கிறாங்க. அதன் விளைவால் தான் சங்கிகளால் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கால் ஊன்ற முடியல. அப்படி இருந்த போதிலும் கூட ஒரு சில இடங்களில் வந்து சங்கிகள் வந்து வாலாட்டுறாங்க, தமிழ்நாட்டை வாலாட்டுறாங்க அப்படின்னா அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த காலத்தில் எப்படி வந்து அனுமார் வந்து ராமனுக்கு வந்து கைக்கூலி வேலை பார்த்து நம்ம ராவணனை காட்டி கொடுத்தாரோ அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் சங்கிகள் கால் ஊன்றுவதற்காக யார் யாரெல்லாம் சங்கிகள் கூட கை கோர்த்து திரிறாங்களோ அவங்க எல்லாருமே துரோகிகள் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதனால தான் வந்து நீண்ட நெடிய கருத்தியல் யுத்தம் நடந்து கொண்டிருப்பதன் விளைவால் தான் சங்கிகளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே கொண்டாடி தீக்கிறாங்க. சரியா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ kangana ranaut அவர்கள் வெளியிட்ட வீடியோ என்ன அப்படின்றத இப்போ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்க.
सबसे पहले तो I am safe, I am perfectly fine.
आज चंडीगढ़ एयरपोर्ट पे जो हादसा हुआ वो सिक्योरिटी चेक के साथ में हुआ। वहाँ पे मैं सिक्योरिटी चेक करके जैसे ही निकली तो दूसरे कैबिन में जो महिला थी, जो सुरक्षा कर्मचारी थी CISF की, उन्होंने मेरे उनके पास या उनको क्रॉस करने का इंतज़ार किया और साइड से आकर जो है मुझे मेरे फेस पे हिट किया और गालियाँ देने लगी। और जब मैंने उनको पूछा कि उन्होंने ऐसा क्यों किया तो उन्होंने कहा कि वो फार्मर्स प्रोटेस्ट को जो है वो सपोर्ट करती हैं। और I am safe, but my concern is कि जो आतंकवाद और उग्रवाद पंजाब में बढ़ रहा है, how do we handle that? Thank you.
Video பார்த்தீங்களா? அதாவது ஹிந்தியில் பேசியிருக்காங்க, இருந்தாலும் தமிழில் நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ணிடுவோம். அதாவது நான் நல்லா தான் இருக்கேன் அவங்க சொல்கிறாங்க. நான் வந்து ஊரறிய காரி துப்பு வாங்கினாலும் சரி, ஊரறிய பல பல அடி வாங்கினாலும் சரி, நான் வந்து இப்போதைக்கு நல்லா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி மீசையில் மண் ஓட்டாத மாதிரி kangana ranaut அவர்கள் வந்து அந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பேசியிருக்காங்க. ரெண்டாவது அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, பஞ்சாபில் தீவிரவாதம் வந்து தலை விரித்து ஆடத் தொடங்கி விட்டது அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணை அடித்தாங்க இல்லையா, அவங்க அடித்ததுக்கான காரணமே வந்து பிரிவினைவாதிகளுடைய செயல்பாடுகள் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கின்ற வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, உள்ளபடியே அந்த பொண்ணுங்களை அடித்ததுக்கான காரணத்தை நீங்கள் சொல்கிறதாக இருந்தால் எப்படி சொல்லியிருக்கணும்? நான் வந்து விவசாய போராட்டத்தை வந்து கொச்சப்படுத்தி பேசினேன், மக்களுடைய போராட்டங்களை கொச்சப்படுத்தி பேசினேன், அதனால தான் அந்த பொண்ணு என்ன அடிச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் பகிரங்கமாக சொல்லியிருந்துருக்கணும். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பியாக இருக்கிற நான் இனி வரப்போகும் காலங்கள்லையாச்சும் மக்களுடைய மனங்கள் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நான் நடந்துக்கிறேங்க, நான் வந்து பாடம் கற்றுக்கிறேங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்துருக்கணும். ஆனால் அதை தவிர்த்து விட்டு பஞ்சாபில் பிரிவினைவாதங்கள் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ மடைமாற்றுகின்ற வேலையில் வந்து இவங்க ஈடுபட்டிருக்காங்க. இப்போ உள்ளபடியே அந்த பொண்ணு உங்களை எதுக்காக அடித்தாங்க, என்ன சொல்லி அடித்தாங்க? சமூக வலைத்தளங்கள் வீடியோலாம் வெளியே வந்துருச்சு, என்ன சொல்லி அடித்தாங்க? ரொம்ப சிம்பிள். விவசாயிகள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டத்தை வந்து இந்த அம்மா என்ன சொல்லுது, 200 ரூபாய்க்கு வந்து கூடிய கூட்டம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த போராட்டத்தில் என்னுடைய தாயாரும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ என்னுடைய தாயார் வந்து 200 ரூபாய்க்காக போராட்டத்துக்கு வந்தவங்களா அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. அப்போ வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு அவங்க என்ன பண்ணியிருக்கணும், உள்ளபடியே சொல்லியிருக்கணும். இதுக்காக தான் அந்த பொண்ணு வந்து எனக்கு காரி துப்பி அடிச்சுன்ற விஷயத்தை சொல்லியிருந்துருக்கணும். ஸோ அதுவே உங்களுக்கு சொல்கிறது கட்ஸ் இல்லை, துணிச்சல் இல்லை அப்படின்னா நீங்களாம் வந்து எதற்காக அரசியல் களத்தில் மக்கள் பணியில் இருக்கிறீங்க? அப்போ எவ்வளோ மடைமாற்றும் விதமாக பஞ்சாபில் வந்து பிரிவினைவாதிகள் ரொம்ப அதிகமாகிட்டாங்க அப்படின்ற மாதிரி சித்தரிக்கின்ற வேலையில் ஈடுபடுறீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியலை இதைத்தான் நாங்கள் சங்கித்துவ அரசியல்னு சொல்கிறோம். அதாவது ஒரு பெரும்பான்மைக்கு எதிராக இன்னொரு பெரும்பான்மையை வந்து எதிரியாக நிப்பாட்டுறது, வெறுப்பு அரசியல்னு பண்ணுறது. வெறுப்பு அரசியல் மூலமாக தன்னுடைய அரசியல் இருப்பை தக்க வைக்கிறது. பாஜக வந்து என்ன செய்யுதோ அதை தான் நீங்களும் செய்யணும். நீங்கள் பாஜக இருந்தால் அப்படி தான் பேசுவீங்க சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பேசியிருக்காங்க. அடுத்து வந்து பாலிவுட் பிரபலங்கள் மௌனம் காக்குறாங்க, எனக்கு யாருமே ஆதரவு தெரிவிக்கலை. எதுக்கு உங்களை ஆதரவு தெரிவிப்பாங்க? நீங்கள் மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக போராடி சிறை சென்றிருந்தீங்களா? இல்லை மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக போராடி கொண்டிருக்கும் பொழுது அதிகார வர்க்கங்கள் உங்களை லத்தியால் அடித்தாங்களா? அதுக்காக நீங்கள் வந்து அடி வாங்கியிருக்கீங்களா? அப்போ எதற்காக வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்? பாலிவுட் பிரபலங்கள் எதற்காக ஆதரவு தெரிவிப்பாங்க?
இந்நேரம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, நான் வந்து விவசாய போராட்டத்தை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசினேன், நானும் சோறு தான் தின்றேன், நான் சோறு தின்ற போதிலும் கூட விவசாய போராட்டத்தை கொச்சப்படுத்தி பேசினேன், அதனால் என்ன அந்த பொண்ணு அடிச்சு, அதனால நீங்கள் எனக்கு ஆதரவு தர மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்டிருக்கணும். அப்படி கேட்டிருந்தீங்க அப்படின்னா பாலிவுட் பிரபலங்கள் என்ன பண்ணுவாங்க, சரி இந்த அம்மா உண்மையை பேசுது, எப்பயாச்சும் ஆதரவு தரோம் அப்படின்னு சொல்லி ஆதரவு தந்திருப்பாங்க. அதை விடுத்துட்டு நீங்கள் பண்ணது ஃபுல்லாமே வந்து மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைத்தனம், பேசிய பேச்சுகள் ஃபுல்லாமே காவாலித்தனம். அப்படி பட்சத்தில் நீங்கள் அடி வாங்கினா அடி வாங்கினா தான் விடுவாங்க. அப்போ அவங்கள போய் நோண்டி கேள்வி கேட்டிருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து பாலிவுட் பிரபலங்களுடைய ரசிகர்கள் உங்களை போட்டு வறுக்க மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம். ஸோ இதன் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா, பாலிவுட் பிரபலங்களை நீங்கள் கேள்வி எழுப்புவதன் மூலமாக பாலிவுட் பிரபலங்களுடைய ரசிகர்கள் இருப்பாங்க தெரியுமா, ரசிகர்களை தூண்டி விட்டு அதன் மூலமாக ஒரு ஊடக வெளிச்சம் தேடுவதற்காக kangana ranaut அவர்கள் கண்கட்டி கொண்டு அலைகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் சரிங்களா. ஸோ மக்களே, இதுதான் வந்து kangana ranaut அவர்கள் வெளியிட்ட வீடியோ. இந்த வீடியோவில் வந்து இன்னும் நிறையா பேச வேண்டியதெல்லாம் இருக்குது. ஏன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க வந்து ஈஸியாக வந்து பஞ்சாபில் வந்து பிரிவினைவாதிகள் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொல்ல மாட்டாங்க. அதன் மூலமாக வந்து என்னென்னா ஒட்டுமொத்தமாக பஞ்சாபில் இருக்கிற போராளிகள் எல்லாமே ஒரு பிரிவினைவாதிகள் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கின்ற வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு எதிரான சட்டங்கள் வருது, அந்த சட்டங்களை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியது அந்த மக்களுடைய பிரச்சனை. உள்ளபடியே களத்தில் இறங்கி விவசாயம் பண்ணி அந்த வேர்வை நெடி இருக்குது தெரியுமா, அந்த வேர்வை நெடி எல்லாமே நீங்கள் உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா உங்களை விவசாயிகளுடைய அருமை புரியும். அதை விடுத்துட்டு வந்து நீங்கள் மேக்கப் போட்டு நடிக்கிறாள் தானே, அதுவும் தொழில் தான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து விவசாயிகளுடைய போராட்டம் அதன் விளைவுகளால் தெரியலை, அதன் மூலியமாக தெரியல. ஸோ அதனால தான் இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் பேசுகிறீங்க. ஸோ உங்களுடைய நாவடக்கம் உங்களுக்கு தேவை என்பதை கூறிக்கொண்டு இனி வரப்போகும் காலங்களையாச்சும் உள்ளபடியே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பியாக மாறி இருக்கீங்க. மக்களுடைய அடிப்படை தேவைகள் என்னன்றதை பார்த்து களமாடுங்க என்பதை ஒரு சிறு வேண்டுகோளாக தூக்கி முன் வச்சு, எப்படி பார்த்தாலுமே சங்கியில் தான் பிரச்சனை அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் சந்தோஷப்படுவோம். காரணம் என்ன அப்படின்னா ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணில் நிறுவப்பட்டிருக்கின்ற உங்களுக்கும் எங்களுக்குமான ஒரு கொள்கை பகை என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி என்பவரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.